வணக்கம். 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டில் சிபிஎஸ்இயில் தமிழ் பாடத்தேர்வு கட்டாயம் என்று பள்ளிக்கல்வித்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிபிஎஸ்இ உட்பட அனைத்து வித பள்ளிகளில் பயிலும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரும் கல்வியாண்டில், அதாவது 2024 மற்றும் 25வது கல்வியாண்டில் கட்டாயம் தமிழ் பாடத்தேர்வு எழுத வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அனைத்து விதமான பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாயம் என்ற சட்டம் நடைமுறையில் உள்ளது. அதன்படி 2015 மற்றும் 16ஆம் கல்வியாண்டில் அனைத்து வகை பள்ளிகளிலும் 1ஆம் வகுப்பில் தமிழ் கட்டாய பாடமானது. 2016-17ஆம் கல்வியாண்டில் 2ஆம் வகுப்புக்கும் அடுத்தடுத்த கல்வியாண்டுகளில் ஒவ்வொரு வகுப்பாக படிப்படியாக அமலானது. அதன்படி 2023 மற்றும் 24ஆம் கல்வியாண்டில் 9ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக நடைமுறைக்கு வந்தது. தொடர்ந்து வரும் 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பில் தமிழ் பாடம் கட்டாயமாகிறது. இது மாநில பாடத்திட்ட பள்ளிகளுக்கு மட்டுமின்றி தமிழகத்தில் செயல்படும் சிபிஎஸ்இ மற்றும் ஐசிஎஸ்இ உட்பட அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் பொருந்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.